அனைவருக்கும் வணக்கம். யூடியூப்பில் கம்யூனிட்டி டேப்பில் முன்னெல்லாம் நம்மளால் போஸ்ட் மட்டும்தான் கொடுக்க முடியும். இப்போல்லாம் நம்ம அப்லோடு பண்ண வீடியோவே கம்யூனிட்டி டேப்லேயும் ஷேர் பண்ணுறது எப்படின்றத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைலில் இருக்கிற யூடியூப் ஓப்பன் பண்ணதும் கீழே நிறைய ஆப்ஷன்லாம் இங்கே காட்டுது. இதில் கடைசியாக இருக்கிற யூன்ற ஆப்ஷனை டச் பண்ணதும் நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இது போல் ஷோ ஆகும். சேனலோட பேர் மேலே கை வச்சதும் நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இது போல் ஷோ ஆகும். வீடியோன்ற ஆப்ஷனை டச் பண்ணுங்க. உங்களோட சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவும் இங்கே ஷோ ஆகும். எந்த வீடியோவை கம்யூனிட்டி டேப்ல நீங்கள் போஸ்ட் பண்ண போகிறீங்களோ அந்த வீடியோக்கு பக்கத்துலேயே மூணு புள்ளி இருக்கும். அந்த மூணு புள்ளியை டச் பண்ணதும் இது போல் பேஜில் ஷேருன்னு இருக்கிற இந்த ஆப்ஷனை டச் பண்ணதும் க்ரியேட் போஸ்ட்ன்ற ஆப்ஷனை டச் பண்ணதும் நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இது போல் ஷோ ஆகும். இந்த வீடியோக்கான டைட்டிலை நீங்கள் அங்கே டைப் பண்ணிவிட்டு அட்டுன்னு கொடுத்துட்டு உங்களோட சேனல் நேமையும் இங்கே இதே போல் கொடுங்க. நான் இங்கே எழுதியிருக்கிறது போலவே கொடுத்துட்டு போஸ்ட்டுன்னு இருக்கிற இந்த ஆப்ஷனை டச் பண்ணதும் உங்களோட கம்யூனிட்டி டேப் போஸ்ட் ஆகிடும். கம்யூனிட்டி டேப்பில் செக் பண்ணி பார்க்கும்பொழுது உங்களோட வீடியோ தம்ப்நெயிலோட ஷோ ஆகி வீடியோ ரன் ஆகிறத எல்லாரும் பார்க்க முடியும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.